இன்றைக்கி கை நனையாமல் ஈஸியாட்டு பஞ்சு போல் உள்ள சப்பாத்தி செய்யறதுக்கு மாவு எப்படி பிசையலான்னு காட்டித்தரேன். இதே மாதிரி இது உங்கள்கிட்ட இருக்குன்னு நினைக்கிறேன். சாப்பர் இல்லாட்டா மிக்சி எடுத்துக்கிடுங்க. இந்த கப்புக்கு நூற்றி அறுபது எம்எல் கப்புக்கு ரெண்டு கப்பு மாவு எடுத்திருக்கேன். கொஞ்சமாக பவுட்ரு சுகர் கொஞ்சமாக, நீங்கள் வேண்டான்னா போடண்டாம். உப்பு கொஞ்சமாக தேவைக்கு. நம்ம மாவு எடுத்த அளவில் பாதி அளவுக்கு தான் தண்ணி ஊற்றணும். நான் இந்த கப்பில் எடுத்திருக்கேன். அதே கப்பில் முடியாச்சு பிளெண்ட் பண்ணோம். பார்க்கலாம். இன்னும் கொஞ்சம் ரெண்டு தடவை கூட திறந்து பார்க்கலாம். கரெக்டாக இருக்கி எடுத்துருவோம். அவ்வளோதான். கையில் ஒட்ட கூட இல்லை பாருங்கள். அழகாக மாவு பிசைஞ்சாச்சு. இனி பிளேட்டில் வச்சு ஒன்று சேர்த்துற வேண்டியதுதான். அவ்வளோதான் அவ்வளோதான். ஒரு சொட்டு எண்ணெய் கூட ஊற்றாமல் ஈஸியாக மாவு பிசைஞ்சாச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டு கப்பு மாவுக்கு எனக்கு பத்து சப்பாத்தி கிடச்சிருக்கு. இந்த உருண்டை கிடச்சிருக்கு. வலிக்க மாவு பிசையண்டாம், டக்குன்னு வேறு வேலை பார்க்கலாம். வேறு உடனேயே செஞ்சிடலாம். இந்த சப்பாத்தியை உடனே பருத்தி சுட்டு எடுத்துடலாம். ரொம்ப ஈஸி. இனி எல்லாருக்குமே சப்பாத்தி சாப்பிட்டாவே கிடைக்கும். இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா மறக்காமல் செஞ்சு பாருங்கள். ரெண்டு கப்பு மாவு எடுத்தோன்னாக்கா அது ஒரு கப்பு தண்ணி ஊற்றணும். அதே அளவு சேம் கப்பில் அதுலேயும் ஒரு டேபிள் ஸ்பூன் மாதிரி தண்ணி குறைவாகவே ஊற்றினா போதும். இப்படி தான் நான் சப்பாத்தி செய்வேன். அதே மாதிரி செஞ்சு பாருங்கள். உங்கள் சப்பாத்தியும் இனி எல்லாருமே விரும்பி சாப்பிடுங்க. மேலே லைட்டாக எண்ணெய் போட்டுக்கோங்க. அப்புறம் கொஞ்சமாக மாவு போட்டு சப்பாத்தியை இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணணும். மடிச்சிட்டு அவ்வளோதான். இது தேய்ச்சி எடுக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி சப்பாத்தியை பருத்தி எடுத்துக்கிடணும். அதான் உங்களுக்கு தேவையான கணத்தில் எடுத்துக்கிடணும். அவ்வளோதான். இதே மாதிரி பருத்திடணும். கொஞ்சமாக எண்ணெய். அப்போ தான் உங்கள் சப்பாத்தி ரொம்ப லேயராக வரும், ரொம்ப சாஃப்டாக இருக்கும். காலையிலேருந்து நைட்டு ஆனாலும் உணர்ந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லி கொடுக்கேன். அடுத்தது கொஞ்சம் மாவு போட்டு கையால் எல்லா இடமும் தேய்ச்சிடணும். அடுத்தது மடக்கணும்.
மடக்கணும். அடுத்தது இப்படி ஒரு மடக்கு மடக்கணும். இப்படி வச்சிடணும். அவ்வளோ. இந்த மாதிரி எல்லாத்தையும் திரட்டி வச்சுக்கிடணும். இனி பரத்தி சுட வேண்டியது தான். ஈஸி. மாவு கை வலிக்கவே வலிக்காது. மாவு ஈஸியாக பிசைஞ்சிடலாம். இனி எப்போவும் அடிக்கடி சப்பாத்தி செய்வீங்க. மறக்காமல் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ட்ரை பண்ணுங்கள் ஃபஸ்ட்டு. இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்தாச்சு. ஒரு டென் செகண்ட் இருக்கட்டு, திருப்பி போடலாம். அவ்வளோதான். ஈஸியாக சப்பாத்தி ரொம்ப சாஃப்டாக ஃப்ளஃபியாக ஈஸியாக கிடைக்கும். சாயங்காலம் ஆனாலும் காஞ்சி போகாது. எடுத்துடலாம். வேர்க்காமல் இருக்கிறதுக்கு, ஈரம் ஆகாமல் இருக்கிறதுக்கு இப்படி ரெண்டு ஸ்பூன் போட்டுடணும். போட்டுட்டு இப்படி வச்சு மூடி வச்சு மூடி வச்சிட வேண்டியதுதான். மொத்த சப்பாத்தியும் சுட்டாச்சு. எவ்வளோ சாஃப்டாக இருக்கு வரும். பிச்சால ரொம்ப பஞ்சு மாதிரி லேயர் லேயராகிட்டு வரும். ரொம்ப சாஃப்டாக இருக்கும். சாப்பிட்டு பார்த்தாலும் தெரியும் உங்களுக்கு. Have a good day to all. மறக்காமல் ட்ரை பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அஞ்சு நிமிஷத்தில் சப்பாத்தி செஞ்சு எடுத்துடலாம். வாட்ச் ஃபுல் வீடியோ Kathija's Cookbookல போய் பாருங்கள். சாப்பிட்டேன்.